ஃப்ரெண்ட்ஸ், வனத்துறையில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து எக்ஸாம் இல்லாமல் உங்களுக்கு டேரெக்டாக இன்டர்வியூ மட்டும்தான் வந்து இருக்க போகுது. இன்டர்வியூ என்னைக்குன்னா வந்து டுவெண்ட்டி த்ரீ செப்டம்பர் அன்னைக்கு உங்களுக்கான இன்டர்வியூ வந்து இருக்கும். ஸோ கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சம் நீங்கள் டுவெல்த்து பாஸ் பண்ணதுலேருந்து டிகிரி வரைக்குமே இதுக்கு எலிஜிபிள் தான். எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா டேரெக்டாக உங்களுக்கு இன்டர்வியூ மட்டும்தான் வந்து இருக்க போகுது. அப்ளிகேஷன் ஃபீஸ் அந்த மாதிரி கூட எதுவுமே கிடையாது. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து இருபத்தி நாலாயிரம் ரூபாய் வந்து வரும். இது இல்லாமல் உங்களுக்கு அலவன்ஸ்லாம் வந்து எக்ஸ்ட்ரா வந்து இருக்கும். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So institute of forest ப்ரொடக்டிவிட்டியில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தோன்னா Indian Council of Forestry Research and Education Department கீழே வந்து வருது. ஸோ இங்கேருந்து வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு டேரக்ட் வாக் அண்ட் இன்டர்வியூவாக வந்து உங்களுக்கு வந்து எடுக்கிறாங்க. இன்டர்வியூ வந்து என்னைக்குங்கிற டேட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். டுவெண்ட்டி த்ரீ செப்டம்பர் அன்னைக்கு உங்களுக்கு வந்து இன்டர்வியூ வந்து இருக்கும். காலையில் நைன் தேர்ட்டி ஏஎம்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கேயே வந்து இதுக்கான அட்ரஸ் லொக்கேஷனுமே கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே தான் வந்து உங்களுக்கான இன்டர்வியூ வந்து இருக்க போகுது. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் ஜூனியர் ப்ராஜெக்ட் ஃபெல்லோ கேட்டகரி, அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் ஸோ உங்களுக்கு வந்து இதில் வந்து பாருங்கள் ப்ராஜெக்ட் அசிஸ்டண்ட்டுங்கிற கேட்டகரி, ஸோ அதுக்கப்புறம் வந்து ஃபீல்டு அசிஸ்டண்ட்டுங்கிற கேட்டகரிக்கெலாம் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஃபீல்டு அசிஸ்டன்ட் கேட்டகரிக்கெலாம் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் பதினேழாயிரம் ரூபாய் சேலரி வந்து வரும். இது இல்லாமல் அலவன்ஸ் வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்து இருக்கும். ஸோ குவாலிஃபிகேஷன் வந்து பாருங்கள், நீங்கள் டுவெல்த் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும், சயின்ஸ் வந்து நீங்கள் படிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்து ப்ராஜெக்ட் அசிஸ்டண்ட்டுக்கெலாம் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் பத்தொம்போதாயிரம் ரூபாய் சேலரி வந்து வரும். இது இல்லாமல் அலவன்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா வந்து இருக்கும். ஸோ இதுக்கு குவாலிஃபிகேஷன் வந்து பாருங்கள், நீங்கள் ஃபஸ்ட் கிளாஸில் வந்து பிஎஸ்சியில் வந்து பாருங்கள் அக்ரிகல்ச்சர் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா forestry, life science, environmental science நீங்கள் முடிச்சிருந்தா எலிஜிபிள். அடுத்து வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து ப்ராஜெக்ட் அசிஸ்டன்ட்லேயே வந்து உங்களுக்கு மூணு கேட்டகரியாக கொடுத்துருப்பாங்க. எல்லாத்துக்குமே வந்து சேம் அதே மாதிரி தான் உங்களுக்கு பிஎஸ்சி வந்து நீங்கள் முடிச்சவங்க அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்து ஜூனியர் ப்ராஜெக்ட் ஃபெல்லோக்கு வந்து பாருங்கள் இருபத்தி நாலாயிரம் ரூபாய் சேலரி வந்து வரும். இது இல்லாமல் உங்களுக்கு அலவன்ஸ் வந்து இருக்கும். ஸோ இதுக்கெல்லாம் குவாலிஃபிகேஷன் வந்து பாருங்கள், நீங்கள் ஃபஸ்ட் கிளாஸில் வந்து எம்எஸ்சியில் வந்து பாருங்கள் botany, forestry, life science, so remote sensing இந்த மாதிரி நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா முன்னுரிமை வந்து தருவோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. கம்பல்சரி கிடையாது. ஸோ இருந்துச்சுன்னா உங்களுக்கு முன்னுரிமை வந்து கிடைக்கும். அதே மாதிரி தான் ஜூனியர் ப்ராஜெக்ட் ஃபெல்லோலேயே வந்து பாருங்கள் உங்களுக்கு வேறு வேறு கேட்டகரிக்குமே வந்து நீங்கள் எம்எஸ்சியில் வந்து அக்ரிகல்ச்சர் ரிலேட்டடாக முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். ஃபாரஸ்ட்ரி இல்லைனா லைஃப் சயின்ஸு, என்விரான்மெண்டல் சயின்ஸு இல்லைனா ரிமோட் சென்சிங் ரிலேட்டடாக நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து உங்களுக்கான குவாலிஃபிகேஷன். ஸோ இதுக்கு வந்து நீங்கள் எலிஜிபிளாக இருக்கிறீங்கன்னா நீங்கள் டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூக்கு வந்து நீங்கள் கலந்துக்கலாம். ஸோ இதில் ஏஜ் வந்து பாருங்கள் உங்களுக்கு அதிகபட்சமாக இருபத்தெட்டு வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் மூணு கேட்டகரிக்குமே. இது இல்லாமல் நீங்கள் S C, S T, so female category, P W D, அதுக்கப்புறம் ஓபிசி இவங்க எல்லாத்துக்குமே வந்து அஞ்சு வருஷம் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஸேஷன் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஜென்ரல் கேட்டகரியாக இருக்கிறவங்களுக்கு இருபத்தெட்டு வயசு கொடுத்துருக்காங்க. மீதி எல்லாருமே வந்து உங்களுக்கு அஞ்சு வருஷம் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஸேஷன் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து நீங்கள் வில்லிங்காக இருக்கிறீங்கன்னா டேரெக்டாக உங்களோட டாக்குமெண்ட்ஸ் வந்து பாருங்கள், பயோடேட்டாலேருந்து ஸோ உங்களோட ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டு நீங்கள் நேரில் போய் இதில் இன்டர்வியூ வந்து நீங்கள் வந்து கலந்துக்கலாம். ஸோ இன்டர்வியூ வந்து உங்களுக்கு எங்கே நடக்கும்னா நார்த் சைடு தான் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ராஞ்சின்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள், அங்கே தான் உங்களுக்கான இன்டர்வியூ வந்து இருக்க போது. விருப்பமும் தகுதியும் இருக்கிறவங்க இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.